பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால் வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா முருகா மறக்க முடியுமா? பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உன் பால் வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா முருகா மறக்க முடியுமா? ஆண்டுதோறும் ஆண்டுதோறும் பழனி வருகிறோம். ஆண்டவனே உனதருளை வேண்டி வருகிறோம். தெய்வ யானை வள்ளியுடன் நீ வருவாயா? தெய்வ யானை வள்ளியுடன் நீ வருவாயா? உன்னை தேடி வரும் எமக்கு உந்தன் அருள் தருவாயா முருகா அருள் தருவாயா? காவடியை கண்டவுடன் பக்தி பெருகுது. எங்கள் கால் வலியும் மேல் வலியும் பறந்து செல்லுது. கட்டி வரும் காவடியில் வீற்றிருப்பவனே, அதை சுமந்து வரும் தோள்களுக்கு துணை இருப்பவனே முருகா துணை இருப்பவனே. வெற்றியுடன் எங்கள் வாழ்வு நடைபெற வேண்டும். நாம் வேண்டும் வரம் தந்து எம்மை காத்திட வேண்டும். வெற்றியுடன் எங்கள் வாழ்வு நடைபெற வேண்டும். நான் வேண்டும் வரம் தந்து எம்மை காத்திட வேண்டும். தங்கரதம் ஏறி இங்கே நீ வருவாயா? பெற்ற தாயை போல எமக்கு என்றும் அருள் புரிவாயா முருகா அருள் புரிவாயா? அருளாடி வடிவினிலே நேரில் வந்திடுவாய். அடியவர்க்கு பொன்பொருளை அள்ளி தந்திடுவாய். அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அன்னதான மடத்தினிலே கொலுவிருப்பவனே, அங்கே ஆறு கால சவுக்கையிலே ஆடி நிற்பவனே முருகா ஆடி நிற்பவனே. பழனி மலைக்கு நான் வராமல் இருக்க முடியுமா? உந்தன் பால்வடியும் திருமுகத்தை மறக்க முடியுமா முருகா மறக்க முடியுமா?